மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சுற்றுப்பயணத்தின் ஊடாக வெளிநாட்டின் முதலீட்டை ஈர்ப்பதற்கு அவர் மேற்கொண்ட அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். எதிர்க்கட்சி நண்பர்கள் ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள் தான் இங்கு முதலீடு செய்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஏற்கனவே இருந்த நிறுவனங்களாக இருந்தாலும் கூடுதலாக இரண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி என்று கூடுதல் முதலீடுகளை தமிழ்நாட்டில் செய்வதற்கான ஒரு பணியை மாண்புமிகு முதலமைச்சருடைய இந்த வெளிநாட்டு சுற்றுப்பயணம் அமைந்திருக்கிறது. அதனால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் அதை தமிழக வாழ்வுரிமை கட்சி வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கு அமையப்பெறுகின்ற போது இங்கிருக்கின்ற மண்ணின் மக்களாகிய தமிழர்களுக்கு அந்த நிறுவனங்களில் நூறு சதவீத வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும். தொழிலாளர்கள், பணியாளர்கள் தங்களுக்கான உரிமை பெறுவதற்கான தொழிற்சங்கங்கள் அமைத்துக் கொள்வதற்கு தொழிலாளர் ஆணையரோடு வழக்கை தொடுத்து தங்களுக்கான உரிமையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளடங்கிய ஒப்பந்தங்களை எதிர்வரும் காலத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறது.